சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள். நெப்போலியன் ஹில். முயற்சியை துவங்குங்கள். நீங்கள் வெற்றி பெறும் வரை எடுத்துக்கொண்ட செயலில் முழு கவனம் செலுத்துங்கள். அதற்கு எவ்வளவு காலம் தேவைப்பட்டாலும் பரவாயில்லை. எடுத்துக்கொண்ட செயலை முடித்தே தீர வேண்டும் என்ற உறுதி வேண்டும். வெற்றிக்கான கொள்கைகளில் ஒன்று கொழுந்துவிட்டெரியும் ஆசை. அதாவது உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிந்து வைத்திருப்பது. என் தலைவிதியின் காரணக்கர்த்தாவும் நானே. என் ஆன்மாவின் மாலுமியும் நானே. William Henry. நம் எண்ணங்களை கட்டுப்படுத்தும் சக்தி நம்மிடம்தான் உள்ளது. நாம் நம்முடைய மனதில் நிலைநிறுத்தியுள்ள எண்ணங்களால் நமது மனம் காந்தமாக்கப்பட்டு அதற்கு ஒத்திசைவாக உள்ள எண்ணங்கள், ஆற்றல்கள், வாழ்வியல் சூழல்களை வெகுவாக ஈர்க்கின்றன. செல்வங்களை அபரிமிதமாக குவிக்க வேண்டுமென்றால் செல்வங்கள் குறித்த தீவிர விருப்பத்தால் நம் மனதை காந்தமயமாக்க வேண்டும். பணத்தை அடைவதற்கான திட்டவட்டமான திட்டங்களை உருவாக்குவதற்கு நமது ஆழ்விருப்பம் நம்மை உந்தித் தள்ளும் வரை செல்வ மனப்பான்மையில் நாம் திளைக்க வேண்டும். தணியாத ஆர்வம் கொண்டிருப்பது மிகவும் அவசியம். இந்த கொள்கைகளை ஆராயும் போது நீங்கள் திறந்த மனதுடன் இருக்க வேண்டும். தொடரும்.